நம்மகிட்ட வந்துட்டு ஜோனுக்கு ரெண்டு பல்ஸ் ஃபாகிங் மிஷின் இருக்குது சார். மெகா ஃபாகிங் ஒன்று ஒன்று இருக்குது ஜோனுக்கு. 8 பல்ஸ் ஃபாகிங்கு.
இல்லை போது அந்த ரொட்டீனை எல்லா வார்டிலையும் அடிச்சுட்டே இருக்கலாம் இல்லையா
இல்லை இல்லை, கூடுதல் சார். ஆன்லைனில் டெண்டர் போட்டிருக்கிறோம். ஆன்லைனில் டெண்டர் போட்டிருக்கிறோம். இந்த வாரத்தில் வாங்குறோம்.
சார்? அது என்னன்னா அந்த தெய்வம் எங்க இருக்கோ அப்போ சொன்ன மட்டும் தான் வருவார், பாகிங் பண்ணுவாரு.
நாங்கள் போட்ட ஸ்பெசிஃபிக்
ஏரியா மொத்தமா அடிக்க மாட்டாரு. அப்போ பக்கத்துல இருக்கிற ஸ்ட்ரீட்ல கேள்வி கேட்கிறாரு. அங்க மட்டும் அடிச்சாரு, யா எங்க நாங்க தான் விட்டு போயிட்டீங்களான்னு கேள்வி கேட்கிறாரு.
இல்லை, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அங்கங்க. கொஞ்சம் ஈவினிங் மத்தியானத்துக்குள்ளானே பண்ணிட்டாக்க not an issue. 20ல் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணுறோம்.
எஸ்.
இப்போது புதுசாக மெஷின் வாங்குவதற்கும் I think number of time or number of workers it can be utilise.
அதே மாதிரி கிளீனிங் வெஹிக்கிள் சார், ஒரு ஒரு வார்டுக்கு எவ்வளோ சார் கொடுத்துருக்கீங்க? டிராக்டர் ரெண்டு வார்டுக்கு சேர்த்து ஒன்று கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு டிராக்டர்ல எவ்வளோன்னு எடுக்காம நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு ஒரு இடத்துல எடுத்தால் ரெண்டு லோடு மூணு லோடு கிடைக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன்.
வந்து இப்போ ஒரு பூரே ஷேர் பண்ணியிருக்கீங்க, நான் ஆக்சுவலி பார்க்கல, டவுன்லோட் பண்ணிட்டேன்.
ஏன்னா டிராக்டர் ஒன்று கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ரிப்பேர் ஆகி தள்ளு வண்டியில தள்ளிட்டு இருக்காரு. அட் ப்ரெசென்ட் தள்ளு வண்டியில எவ்வளோ ரோடு தள்ள முடியும் இந்த ஆர்டர்
இல்லை சார், நான் பார்த்தா வந்து பிஓவி இது எல்லாமே நம்ம டோட்டலாக தான் அவுட் சோர்ஸ் பண்ணியிருந்தோம்.
புது வண்டி எடுத்திருக்கீங்க இல்லையா? அது பண்ற அதை ரெடி பண்ணிட்டு கொடுக்கறது யார்?
எஸ் சார்.
அவர் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அவருக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கோ இல்லையா?
இல்லை சார், அந்த 19 வெஹிக்கிள் வந்துருக்கு இப்போ, அதை கொடுத்துருவோம் சார்.
டிராக்டர் ஒன்று கொடுத்துருக்கு, அது பத்தாது. அந்த டிரைவர் வாருவார், அங்கேயே விட்டுடுவார். அது திரும்ப காவலில் தான் விடுவோம். அந்த இது ஜாஸ்தி இஷ்யூ ஜாஸ்தி இருக்கு. அதே மாதிரி நம்ம நண்பர் மாதேஷ் சார் சொன்ன மாதிரி டைட்டான் ஒன்றே சார் அப்ரூவ்டு இல்லாமல் கட்டுறது இல்லை. சிப்காட்டு சிட்கோல நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து கட்டிட்டு தான் இருக்காரு. அதுக்கு எப்படி போயிருக்கோ உண்மை தெரியாது. அது கொஞ்சம் சார் கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க சார் அது. ஏன்னா டைட்டான் மட்டும் இல்லை, சிப்காட்டு சிட்கோல இண்டஸ்ட்ரீஸ் கட்டிட்டே இருக்காரு. எப்படி அப்ரூவ்டு வாங்கிக்கிற, அப்ரூவ்டு வாங்காம கட்டியிருக்காரு, யாருக்கும் நாலேஜுக்கே வராது. அது கட்டிட்டு இருக்கார் சார்.
Without approve அவர் கட்டியிருக்காரா?
சிட்கோல சிப்காட்ல நிறைய கம்பெனிஸ் போயிட்டு இருக்கு.
ஓ, டிபிஓ கொஞ்சம் நோட் டவுன் பண்ணுங்க.
டைட்டான் ஒன்று மட்டும் இல்லை.
என்டையர் சிப்காட் சிட்கோல யாரும் பர்மிஷன்
அந்த பைப் லைன் சார் பொருள் 38 வச்சிருக்கீங்க. ஓகே, அது வராது. ஏன்னா அட் ப்ரெசென்ட் வரைக்கும் 12 வருஷத்துலேருந்து பைப் லைன் ஃபிட்டிங்ஸ் நாங்கள் தான் கடையில் நாங்கள் தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. மாதம் மாதம் பில்லு நாங்கள் தான் கட்டிட்டு இருக்கோம். என்ன காரணம்? நம்ம ஏரியாவில் என்னும் போது அவர் ஸ்ரீதருக்கு தெரியும், எல்லாம் நம்ம கடையில் நம்ம கணக்கில் தான் எடுத்துட்டு இருக்காரு.
பைப்லைன் ஃபிட்டிங்ஸ் இருக்குது, போதுமான அளவில் இருக்குது.
அந்த ஃபிட்டிங்ஸ் வருதா வராத ஆஃபீஸில் எனக்கு தெரியாது
நீங்கள் உங்கள் ஓன் காஸ்ட்ல கூட தேவையில்லை.
சார். டெய்லி கொடுத்துட்டு தான் இருக்கு.
ரோட் இல்லை, அப்படி அதில் நீங்கள் லோக்கலில் யாராவது கேட்டீங்கன்னா என்ன தகவலுக்கு கொண்டு வாங்க.
அதே மாதிரி அந்த வாட்டர்மேன் சார், ஒரு வாட்டர்மேன் பாம்பு கடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டல்
ஆமாம் ஆமாம், ஒரு இஷ்யூ சொல்லிட்டீங்க. ஆமாம், ஒரு சார்,
அவர் வந்து எட்டு
மெட்டீரியல்ஸ் யாராவது கேட்டாங்கன்னா எங்கிட்ட சொல்லுங்க சார்.
சார், ஒன்று இருக்கு, ஒன்றுன்னா ஒன்று இருக்காது. அதுக்கு தான் அவர் இங்கே வரமாட்டாரு.
இல்லை சார், சார் அதாவது ஆன் the ஸ்பாட்ல நிர்பந்தம்.
இங்கே நீங்கள் பொருளை வச்சிருக்கீங்க, okay, நல்லது. அதை பயன்படுத்தி கொண்டு வாங்க. ஏன்னா எந்தெந்த ஏரியாக்கு இல்லையோ அந்த ஏரியா கொடுங்க உடனே. ஒன்று வந்தால் ஒன்று கொடுக்க மாட்டீங்க இல்லையா?
எங்க
அவர் வந்து இன்னைக்கு ஆள் அமுச்சு விட்டு நோண்டி விட்டு
சார், அவங்க வந்து என்னென்ன பொருள்னு வந்து முதல் நாளே வாங்கிடுறாங்க, வந்து எடுத்துட்டு போறாங்க.
இல்ல நோ இஷ்யூஸ்.
சார், அது ஒன்று நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்லுறது அவர் வந்து வாங்கி ஒரு பொருள்னா ஒரு பொருள் இருக்காது. அங்கே வந்துட்டு நோண்டி விட்டு வந்தாலும் வந்து
இருங்க, டேப் இன்ஸ்பெக்டர் சொல்லுங்க. டேப் இன்ஸ்பெக்டர் பார்ப்பாரா, யார் பார்ப்பாரா?
பேரண்ட்ஸ்
இது என்ன?
அவங்க தான் சார் எந்த பண்ணிருக்காங்க.
அந்த பொருளை கொஞ்சம் நல்லா கொண்டு வந்து வச்சு.
சிவசங்கர், ஒரே நிமிஷம். சிவசங்கர் என்ன கேட்குறாரு?
போய் பார்த்தா அவர் ஏதோ வாங்கி கொடுத்து செஞ்சுருவாரு
இல்லை, அவருக்கு ஒன்றும் தப்பு இல்லை சார். பைப் லைன் ஃபிட்டிங்ஸ் வரமாட்டார் கேட்ட பைப் லைன் ஃபிட்டிங்ஸ் இல்லைன்னு ஒரு அந்த வாட்டர் மேன்.
பைப் லைன் ஃபிட்டிங்ஸ் இல்லையா?
சார். அது
இல்லை, அவங்க இவரு விட்டுறது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். வாட்டர் மேன் அப்படிதான் சொல்லுவாரு. நீங்கள் மீட்டிங்
நோ இஷ்யூஸ்.
தான் பேசணும். பாசிட்டிவ் இல்லையான்னு சார் கேட்கும்போது நீங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை, ஃபிட்டிங்ஸ் அவர் இல்லைன்னு சொல்ல சார். நம்ம வாட்டர் மேனுக்கு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க மீட்டிங் போடும்போது. அதொன்று அந்த வாட்டர் மேன் சார், ஒரு வாட்டர் மேன் பாம்பு கடிச்சு பாவம் 8 லேக்ஸ் செலவாச்சு. அப்போ நாங்கள் வந்து 4 லேக்ஸ் நாங்கள் தான் பே பண்ணி இது பண்ண பாவம் அவருக்கு நம்ம மேயர் சாருக்கு சொன்னேன். நம்ம ஆஃபீஸில் இந்த ஒரு 25,000 கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம ஆஃபீஸ் பக்கம் எதனா ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கல இல்லை சார். பாவம் இன்னும் கோமா ஸ்டேஜில் போயிட்டு வெளியில் வந்திருக்கா. 8 லேக்ஸு காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் ஆயிருக்கிறது. நான் 4 லேக்ஸ் நம்ம சார்பாக நான் 4 லேக்ஸ் கொடுத்துருக்கேன்.
ரொம்ப சார்.
8 லேக்ஸ் செலவாயிருக்கு சார் அந்த பையனுக்கு.
சரிங்க சார்.
இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா செக் பண்ணிடுங்க.
8 போவ வேலை இல்லாமல் வீட்டில் சார் மாதம் சம்பளம் தான் வாங்கி கொடுங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
இசிஎஸ், பிபிஎஃப் அதெல்லாம் இல்லை, இன்சூரன்ஸ் ஏதாவது இருக்கிறத பார்த்துட்டு
8 லேக்ஸ் சார். அது ஒரு வீடியோ கூட உங்களுக்கு அனுப்பிச்சு சார். அந்த வீடியோவில் பாம்பு பாருங்க சார்.
பார்த்தேன், பார்த்தேன்,
சார் మీకు పంపించి నేను చూడండి వాడు ఆ బోర్డును కొంచెం రెడీ చేయండి సార్.
பார்த்திருக்கிறேன்.
ఏంటంటే ఎవరిదైనా யாருதானாலும் கூட உயிரே சார் அது. அந்த பாம்பை பார்த்து எனக்கே பயமா இருக்கு. போய் எப்போ கை வைக்கிறதுக்கு எப்படி கை வைக்க முடியும்? அந்த பேனல் போர்டு உள்ளே உட்காந்து படுத்துட்டு இருக்கு. அது அந்த மாதிரி எந்த வார்டில் இருந்தாலும் கொஞ்சம் உடனடியாக வேலை செஞ்சு கொடுங்க சார். அது ஒன்று. அதே மாதிரி பாத்தாள சாக்கடை இல்லாமல் இருக்கிற இடத்துல நம்மளுக்கு பேட்ச் ரோடு சார், ஒரு லேயர் போட்டாவே பேலன்ஸ் ஆகுது. எங்களுக்கு பாத்தாள சாக்கடை இல்லை, ஃபர்ஸ்ட் செக்டர்ல இல்லை நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ல. அதே மாதிரி ட்ரைனேஜ் சார், நிறைய ட்ரைன் விழுந்திருக்கு. சில ட்ரைன் வந்து பட்டா இடத்துல நாம் வாங்கி கொடுத்துருக்கிறது, அது உளுந்து போயிருக்கு. ஏன்னா சார் இ சார் வந்தார், ஜெய் சார் வந்தார், எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன்னா பட்டா இடத்துல மூடிட்டாருன்னா திருப்பி ட்ரைன் கொடுக்க மாட்டார். கிட்ட கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு கோடிக்கு மேலே போகும். அந்த மாதிரி வாங்கி நாம் கொடுத்து வச்சிருந்தது, அது உளுந்து போயிருக்கு. தோட்டத்துள்ள தண்ணி போகுது, தேங்குது. அவர் தோட்டத்தால் ட்ரைனேஜ் வேணும், உடனடியாக
அதுக்காக ட்ரைனேஜ் வேணுமா?
சார் ஓகே, எடுத்துருங்க சார்.
ட்ரைனேஜ் வேணும் சார். அது சாரு வந்து பார்த்துருக்காரு.
20 லேக்ஸ் எடுத்துருங்க
நானும் பல தடவை லெட்டர் கொடுத்துருக்கேன். ஏன்னா அது மூடிட்டாருன்னா யாருக்கு திருப்ப இல்லை.
என்ன ஒர்க்ஸ் எடுத்திருக்கிறாரு?
எடுத்துருங்க சார்.
டெண்டர்
அது அந்த லேக் வாட்டர் சார், அது அந்த நிறைய வாட்டர்ஸ் வந்து பொல்யூட்டட் ஆயிருக்குது. இப்போ தாயப்பா ஏரி, நம்ம ஜோஜோ தாதாரா ஏரி, அந்த எந்த கம்பெனிஸில் வருதோ அந்த கம்பெனிஸ்க்கு ஸ்ட்ரிக்டாக வார்ன் கொடுத்தோ இல்லை லாக் அவுட் ஏதோ ஒன்று பண்ணுங்க.
நீங்கள் கொஞ்சம் அது டீடைல்ஸ் கொடுங்க.
நான் கண்டிப்பாக கோஆப்ரேட் பண்ணுறேன் சார், எந்த கம்பெனியில் இருந்தாலும் சரி உடனே.
உங்க டீடைல்ஸ் கொடுங்க, we can go for inspection.
ஏன்னா நீங்கள் இப்போ அந்த தண்ணி பார்த்தோன்னா அங்கே போகிறதுக்கே நல்லா இல்லை சார். அந்த மாதிரி இடம் ஸ்பேஸ் அது. நம்ம தாயப்பா ஏரி முதல்ல எங்களுக்கு இது வரும்போது மாடு மாடு கழுவுறது எல்லாம் அங்கே தான் இருந்தது. ஜூஜுவாடி ஏரியில கூட அங்கிருந்தா தான் தண்ணி கூட பம்பிங் பண்ணியிருக்காரு பஞ்சாயத்து நேரத்தில். அந்த மாதிரி பியூர் வாட்டராக இருந்து இப்போ பார்த்தான்னா ரொம்ப சாக்கடை ஆயிடுச்சு. அதில் மெயின் காரணம் என்னன்னா, அத்திவெளி இந்த வந்து பாத்தாள சாக்கடை தண்ணி டைரக்ட் ட்ரைன் இது டேங்க் இது ஏரி விட்டுருக்காரு. அந்த பக்கம் யார்கிட்ட நான் பேசி அந்த தண்ணி வந்து பியூரிஃபை பண்ணி ஏரி விடுற மாதிரி பண்ணால் அது நல்லா இருக்கும். மெயின் ரீசன் வந்து அத்திவெளி இது வந்து ஜூஜுவாடி ஏரி சார்.
ஜூஜுவாடி ஏரி.
அத்திவெளி தண்ணி மொத்தமாக கொண்டு வந்து ஃபில்டர் பண்ண மாட்டார்.
ஆமா சார்.
அதை கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து நம்ம ஏரி டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்காரு. டாய்லெட் தண்ணியெல்லாம் அப்படியே டைரக்ட் மொத்தமாக அத்திவெளி தண்ணியெல்லாம் அங்கேயே வருது. அதனால தான் அந்த தண்ணி மொத்தமாக இதாக இருக்கு, பொல்யூட்டடாக இருக்கு. சில டேக்ஸ் போடும்போது நம்ம யாருக்குன்னா சார் சொன்னாங்க, டேக்ஸ் ஆஃபீஸர் சொன்னாங்க, கவுன்சிலர் சொன்னால் நாங்கள் போட மாட்டேன், நீங்கள் அவர்கிட்ட போனால் அதிகமாக கேட்டுடுவார். யார் நாங்கள் யாருக்குன்னா பில் கலெக்டருக்கு நம்ம பேசியிருக்கேன்னா, இதை யாருக்குன்னா நம்ம கிட்ட கேட்டிருக்கேன்னா, நாம் எதுன்னு மக்கள் கேட்குறாரு சார், உடனே டேக்ஸ் போட்டு கொடுங்க, வாட்டர் பில் வாங்கணும் போது நம்ம சொல்கிறேன் சார், அதை எதை பார்த்து பண்ணுங்கன்னு. அந்த மாதிரி இஷ்யூஸ் நிறைய கொண்டு வருவார் சார். அது பில் கலெக்டர்ஸ் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா போடுங்க சார், அவர் என்ன எல்லாருமே கட்டுறது ரெடியாக இருக்காரு. ஆனால் இவர் கவுன்சிலர்ஸ் கிட்ட போனால் எங்களுக்கு லேட் ஆகும் அது சொல்லி ஒரு புள்ளி வச்சிருக்காரு எல்லா பில் கலெக்டர்ஸ். அதை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி எனக்கு வாட்டர் இஷ்யூ ஆகி சார், ப்ரைவேட் போர்லேருந்து ஒரு மாதத்துலேருந்து நான் பில் கட்டி விட்டு ஒரு ஏரியா தண்ணி கொடுத்துட்டு நான் சாருக்கு சொன்னேன், நீங்கள் போர் கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஹலோ அண்ணா, ஒரு இது மீட்டிங் கார்ப்பரேஷன் ஆஃபீஸில்.
14 கொடுங்க சொல்லிடுறேன்.
மீட்டிங் கார்ப்பரேஷன் கமிஷனர் ஆஃபீஸில்.
ஒரு மாசத்துலேருந்து ப்ரைவேட் போர்லேருந்து மாசக்கணக்கு நான் பே பண்ணிட்டு இருக்கேன். இபி மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அந்த மரம் பாலாஜி நகர் சக்திவேல்
எந்த ஏரியா? பாலாஜி நகர்.
பிரைவேட் போர்லேருந்து நான் லிங்க் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே.
அந்த இபி மெயின்டெனன்ஸ் டேனாலே அந்த மரம் எல்லாம் வெட்டும் போது அந்த காவையில தள்ளிடுவார் சார். இபி ஆளு கொஞ்சம் அந்த சார் வந்திருக்காரு. அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அதை கட் பண்ணான்னா அந்த இல்லை நம்ம ஆளுங்களோட லிங்க் பண்ணி அதை எடுத்து ஓரமாக போட்டால் பரவாயில்ல. அது என்ன அந்த மரம் காஞ்சிடுச்சுன்னா அந்த காவையில் அந்த இலையில அப்படியே விழுந்து ட்ரைன் பிளாக் ஆகுது. மெயின் ரீசன் அது ஒன்று இருக்கு. அவர் மெயின்டெனன்ஸ் ஓகே, அது பண்ணும்போது நம்மளால நம்ம ஆள் ஒரு ஆள் ரெண்டு ஆள் கொடுத்து விட்டு அது ஓரத்தை எடுத்து வச்சோன்னா அந்த இலை வந்து ட்ரைன்ல விழுவாது.
ஓகே.
ஏன்னா அது ட்ரைன்ல விழுவும் போது என்ன ஆகுது, ட்ரைன்ல அப்படியே பிளாக் ஆகுது.
டிஎன்இபி கொஞ்சம் நோட் டவுன் பண்ணுங்க. உங்க சொல்லுங்க. கொஞ்சம் போட்டுட்டு இங்கே தளி ரோட்ல அப்படியே இருக்குது. மெயின் ரோட்ல அப்படியே விட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்றீங்களா, ஹைவேஸ் பண்றாங்க?
அதாவது இவங்க மட்டும் இல்லை சார், இப்போ ஹைவேஸ் வந்து மரம்லாம் வெட்டினாங்க, தளி ரோடெலாம் எல்லாம் வெட்டியிருக்காங்க, இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஈபிலையும் கட் பண்ணும்போது அதை அப்படியே விட்டுறாங்க.
ஹைவே
அது ஒன்று கட் பண்ணும்போது எங்கள் மாநகராட்சிக்கு அதிகாரிகள் தகவல் தெரிவித்து அவங்கள கூட வச்சு எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் பரவாயில்ல, அது
அதுக்கு
ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு வெஹிக்கிள் வச்சுட்டு அது அப்படியே எடுத்துட்டு போக முடியும்.
அப்படியே இருக்குது.
அத்தனை பொதுமக்கள் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லுது. கடைசியா நாங்களும் ஸ்டாஃபாக எடுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கான்ட்ராக்டர் சொல்லுங்க, எடுத்துட்டு யாருக்கு யார் தேவை இருக்குதோ அந்த வெளியில யாருக்கு தேவை இருந்தாலும் கொடுக்க சொல்லுங்க.
கான்ட்ராக்டரே எடுக்க சொல்லிடுங்க, எடுத்துருவாங்க. அவங்க நீங்கள் சொன்னால் எடுக்கிறாங்க, கம்பல்சரி எடுத்தாங்க.
இந்த ஆறுக்குள்ளனே கம்ப்ளீட் பண்ணது இருக்குது அது. ஓகே.
அதே மாதிரி அந்த கொஞ்சம் கொடுத்த, ஏன்னா அவர் தள்ளுறாள் கையில தள்ள ஒரு ரோடு ரெண்டு தள்ள முடியாது. எங்க வார்டில் ஒன்று தான் இருக்கு, அதை தள்ளாம பாவா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த அது உடனே கொடுத்து கொடுங்க.
தள்ள வண்டி எல்லாம் இப்போ இல்லை, இருந்தா நீங்க சொல்லுங்க.
தள்ளு சார், இப்போ தள்ளிட்டு இருக்காரு. மூணு இடத்த நம்ம ஏரியால மூணு இடத்த தள்ளிட்டு இருக்காரு பாவா கையில.
இல்ல இல்ல, அது இல்ல, கவனத்துக்கு கொண்டு வாங்க.
இது கையில தள்ளிட்டு
தள்ள வண்டி எல்லாம் இல்லை இப்போ எல்லாம்
அதை ரிப்பேர் ரிப்பேர்.
யாரும் சொல்லுங்க. 61 இங்கே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ 61 நியூ புது.
மாதிரி ட்ரைனேஜ் பண்ணும்போது நம்ம வந்து நியூ சிஸ்டம் அந்த கர்நாடகாவில் பண்ணுவார் இல்லை, கம்பி கட்டு விட்டு பண்ணால் நம்மளுக்கு ஸ்பேஸும் மிச்சம் ஆகுது, அந்த பாட்டம் எல்லாம் போகாது. இப்போ நிறைய இடத்துல என்ன ஆகுதுன்னா நம்ம ட்ரைனேஜ் போட்டால் பாட்டமில் வந்து சிமெண்ட் கம்மி போட்டிருக்கார் ப்ரொபோர்ஷனு. நம்ம கம்பி கட்டு ப்ரொபோர்ஷன் கொடுத்தாங்க, ப்ரொவிஷன் கொடுத்தாங்கன்னா கீழே அடியும் போகாது, சைடு நம்மளுக்கு சின்னதாக இருக்கும், திக்னஸ் நல்லா இருக்கும். அந்த ப்ரொவிஷன் கொண்டா நல்லா இருக்கும்னு நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறேன் சார். நான் கேட்குறேன். ஏன்னா ஒரு அடி போடுறது அரை அடி போட்டாலும் கூட நம்ம கம்பி கட்டி போட்டு விட்டா கீழேயும் மூணு சைடு you shape மாதிரி வந்துவிடும், ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அது கொஞ்சம் டிசைன் இருந்தா கொடுங்க.
அந்த டிசைன் அதை எடுத்து, ஏன்னா கர்நாடகத்துல அந்த மாதிரி தான் எல்லா வில்லேஜஸ்ல அப்படி தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. நம்மளுக்கு ஸ்பேஸ் மிச்சாவது, ட்ரைனிங் நல்லா இருக்கும், உழுவாது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா எலி நோண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் பாதி கவுன்சிலர் எடுத்துட்டாங்க.
இல்லை, அந்த மாதிரி பண்ண நல்லா இருக்கு. எனக்கு அந்த ட்ரைன் சார், இமீடியட்டாக ட்ரைன் சில இடத்துல வந்து ப்ரைவேட் இடம் வாங்கி கொடுத்துருக்கு, அது உடனே உடனே ட்ரைன் பண்ணி கொடுங்க. நான் ஆல்ரெடி அவருக்கு நிறைய வாட்டி சொல்லியாச்சு. நம்ம நண்பர் சொன்னார், பஸ் ஸ்டாண்ட் ப்ரப்போசல் வந்து நாங்கள் தான் அப்போ ப்ரப்போசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தது. அவர் இப்போ சொன்னார், அந்த கவர்மெண்ட்ல வந்தால் வரட்டான், ஆனால் அது நல்லது தான், மக்களுக்கு பயன்பாடு வரட்டான். அதை மாதிரி சொல்கிற அந்த போர் ஒன்று உடனே போட்டு கொடுங்க சார். அந்த கிளீனிங் இது வந்து அந்த வாட்டர் வந்து எந்த கம்பெனிஸ் இருந்தாலும் உடனடியாக ஆக்ஷன் எடுங்க சார், நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. அதே மாதிரி இந்த சார் லேஅவுட் அப்ரூவ்டு வச்சு எந்த லேஅவுட் போட்டாலும் அந்த லேஅவுட் டெட் எண்டில் வந்து ரோட் பிளாக் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில இடத்துல வந்து லேஅவுட் போட்டிருக்காரு, டெட் எண்டில் வந்து சைட் போட்டு வித்துடுவாரு. ஏன்னா நாளைக்கு நாங்கள் தான் யார் வந்தாலும் அவருக்கு பிரச்சனை ஆகும்.
நிறைய லேஅவுட் பார்த்தியாச்சு. இந்த மாதிரி என்ன ஆகுது, டெட் எண்டில் அப்படியே ஹோல்டிங் வச்சுக்கிறாரு. அந்த டெட் எண்டில் ஏதோ ஒரு சைட் போட்டு வித்துடுவார். திருப்பி நாளைக்கு மக்களுக்கு பாதிப்பு வரும்போது உங்ககிட்ட வருவார். அந்த நேரத்தில் எந்த கவுன்சிலர் இருந்தால் அவர்கிட்ட கண்டிப்பாக வருவார். அது கொஞ்சம் எந்த லேஅவுட் அப்ரூவ்டு கொடுத்தாலும் அது என்ன இருக்குது நம்ம பார்க் அந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணி விட்டு டெட் எண்டு மட்டும் தண்ணி போகிறதுக்கு நல்லா இருக்கா இல்லையா அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார். Thank you sir.
வணக்கம் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இது ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு. ஃபர்ஸ்ட் மீட்டிங் இது. என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய வார்டு 3வது வார்டு வேடப்பள்ளியில் கங்கா நகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் ஸ்ட்ரீட் லைட்டுக்காக கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து இது வரைக்கும் கேட்டுகிட்டே இருக்கிறேன். இது வரைக்கும் அந்த லைட் போட்ட மாதிரி தெரியல, வேலையும் நடக்கல. அதெல்லாம் கொஞ்சம் கிளியரிட்டி கொடுங்க.
ஸ்ட்ரீட் லைட் யார் பார்ப்பார் ಅಲ್ಲಿ? கோபால், நீங்களா? எடுத்திருக்கிறீங்களா? அது கணக்கு எடுத்திருக்கிறீங்களா? எவ்வளோ? மைக்
பணம் கட்டியாச்சு, எல்லாமே ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
டிஎன்இபியா?
ஆமாம் ஆமாம் சார்.
டிஎன்இபி இல்லை, அவருக்கு நோட் டவுன் பண்ணுங்க.
ஸ்ட்ரீட் லைட் லைன் இருக்கா? அவங்க 2-3 டைம்
கட்டிட்டோமா?
இல்லை, நான் பணம் கட்டியாச்சுன்னு சொல்கிறாங்க. லைனு பணம் கட்டியாச்சு, பட் அது பாசிங் ஆகலை.
டிஎன்இபி கிட்ட பண்ணியிருக்கிறாரு, பண்ணிருப்பாங்க.
சரி சார். அதே மாதிரி அந்த கங்கா நகரில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் டேங்க் யூஸ் பண்ண,
நோட் டவுன் பண்ணுங்க கோபால், நோட் டவுன் பண்ணுங்க. என்னென்ன இருக்குது அது அதை முடிச்சுங்க.
அதே மாதிரி அந்த கங்கா நகரில் ஒரு வாட்டர் டேங்க் கட்டியிருக்காங்க. அது எதாவது யூஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கணும்னு சொன்னால் இது வரையும் அதை யூஸ் பண்ண.
வாட்டர் டேங்கா?
ஆமாம் ஆமாம், ஒரு ட்ராப் கூட தண்ணி விடல அதுக்கு இது வரையும்.
அது இது கொடுக்குதா?
சஸ்பென்ஷன் பண்ணிட்டாங்க.
அமிர்தம் எடுத்ததா?
ஜெய் சார் வந்து பார்த்தா அப்படி பிரபாகரன் சார்
ஜி, அமிர்தம் எடுத்ததா?
இல்லை சார், அமிர்தத்தில் தான் எடுத்துருக்காங்க சார்.
அதுக்கு சோர்ஸ் ஒன்றுமே இல்லையா? போர்வெல் ஒன்றுமே இல்லையா?
பைப் லைன் எல்லாம் பண்ணியிருக்காங்க சார். அது ஒனிக்கல் வாட்டருக்காக பண்ணியிருக்காங்க சார், லாஸ்ட் 5 இயர்ஸ் பேக்கு. அது இது வரையும் அதில் தண்ணியும் வரல, எதுவுமே வரல. எங்கள் ஏரியாவுக்கு ஒனிக்கல் வாட்டர் இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக தான் அந்த பைப் லைன் பண்ணாங்க, அதுக்காக தான் அந்த டேங்க் கட்டினாங்க. ஆனால் இது வரையும் இல்லை சார்.
ஓகே,
ரெண்டாவது வந்து என்னுடைய ஏரியா அதே கங்கா நகரில் பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் லைட்டு எரிஞ்சு 8 மாதம் ஆகுது சார். கேட்டால் இது என்னுடைய இப்போ நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதில்ல அதான் சார்.
சர்வீஸ் நீங்கள் பண்ணுங்க.
ஐமேக்ஸ் லைட்டு
உங்களது ஒரு 4 ஐமாஸ் லைட் எடுத்திருக்கிறாரு, அந்த டெண்டரில் போட்டிருக்கிறோம். வார்டு நம்பர் 3 தான் இல்லையா?
போட்டிருக்காங்க. ஆமாம் சார், வார்டு நம்பர் 3 சார்.
ஒரு 4 ஐமாஸ் லைட் எடுத்திருக்கிறோம். 4 இடத்துல 4, அதுதான் 4 ஐமாஸ் லைட்டு, 4 இடத்துல ஐமாஸ் லைட்டு கணக்கு எடுத்திருக்கிறோம்.
சரி சார். இல்லை சார், ஐமேக்ஸ் லைட் எரிய மாட்டேங்குது சார்.
ரெக்டிஃபிகேஷன் சார், சரி
சரி
அதுதான் அதான் நவம்பர்
பண்ணுறதுக்காக.
ஆமாம் சார், நான் தாங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாலாஜி நகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது சார். அந்த பாலாஜி நகரில் போர்வெல் வந்து உள்ளே போயிடுச்சு சார். புதுசு அந்த ஏரியில் போட்டிருந்தாங்க. அது மோட்டரோட உள்ளே போயிடுச்சு. இதுவரையும் அங்கே அந்த ஏரியாக்காரங்க தண்ணி இல்லை, போரும் இல்லை சார் எங்களுக்கு.
நேற்று நீங்கள் பேசிட்டு இருந்தது அதுதான்
ஆமாம் சார், அது ராஜாஜி நகர். அதை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
பண்ணிட்டு
பாலாஜி நகர் போர் போட்டு கொடுங்க சார் கொஞ்சம்.
Completed sir.
கம்ப்ளீட்டடா?
ஆமாம்.
இல்லை சார், அது ராஜாஜி நகர் பண்ணியிருக்குது, பாலாஜி நகர் பெண்டிங் இருக்குது சார்.
ராஜாஜி நகர் வந்தாச்சு, இப்போ பாலாஜி நகர் பெண்டிங்.
பாலாஜி நகரில் இருக்குது சார்.
ஓகே.
அது இது நடந்து கிட்டத்தட்ட 1 இயர் ஆச்சு சார். இன்னும் அந்த ஏரியாவுக்கு தண்ணி இல்லை, அந்த போர் வந்து புதுசாக போட்டு கொடுக்கல, எதுவுமே பண்ணல சார் அந்த பாலாஜி நகரில்.
ஏற்கனவே போர் இருக்கு, அதை ரீபோரிங் பண்ணிட்டா சரி இருக்கும் ಅಥವಾ புதுசாக வேணும்?
இல்லை, அது போர் வித் பைப்போட உள்ளே போயிடுச்சு சார். அது கேசிங் பைப்போட உள்ளே போயிடுச்சு அது.
ஓகே, ನೋಡೋಣ.
ஸோ அந்த பவர் எல்லாமே அங்கேயே இருக்குது.
ஓகே, அது இருக்கு.
அதை கம்ப்ளீட் பண்ணல சார்.
ஓகே, புதுசாக போடும். ஓகே.
அதே மாதிரி பேண்டரில் பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னப்பல டாய்லெட்ஸ் வந்து கட்டி விட்டுருக்காங்க சார். எந்த யூசேஜும் பண்ணல சார். ஓப்பன் கூட பண்ணல இது வரையும்.
டாய்லெட்ஸா யூசேஜில் இல்லையா?
யூசேஜ் இல்லை, எதுவுமே பண்ணல, க்ளோஸ்டே இருக்குது சார். அது ஏதாவது மகளிருக்கு ஏதாவது கொடுத்து ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு ஏதாவது கேர் எடுத்து பண்ணி கொடுங்க சார்.
நீங்கள் தான் நம்ம ஏரியா தான் கேட்டிருக்கோம். சாவி வாங்கிட்டு கொஞ்சம் அங்கே மெயின்டெனன்ஸ் பார்க்க முடியுமா? அங்கே கீ கொடுத்தாச்சே நீங்கள் மெயின்டெனன்ஸ் பார்க்க முடியும்.
ஆமாம் சார், மகளிர் கொடுத்து பார்க்கலாம் பண்ணலாம் பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணலாம் சார்.
கொஞ்சம் செக் பண்ணுங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் வாங்கக்கூடாது.
இல்லை வாங்க sir.
0 rupees.
Okay sir. Sir அப்புறம் அந்த பேட்டர்பள்ளி ஏரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு 45 லட்சம் 50 லட்சம் செலவு பண்ணாங்க காந்தால் கம்பெனிக்காரங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு அது உள்ள பக்கத்தில் கூட போகிறதுக்கு பயமாக இருக்குது சார். அவ்வளோ புதர் மண்டி கிடக்குது, மெயின்டெனன்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஏதோ கொஞ்சம் கேர் எடுத்து திரும்ப அதை ரீவர்க் பண்ணணும் சார். அது
என்ன பார்க் அது?
பார்க் இல்லை சார், ஏரியா அந்த கதியில் இருக்குது சார்.
டைட்டன் அவர் அதுவா?
இல்லை சார், காந்தால் கம்பெனிக்காரங்க பண்ணிட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார்.
ஓகே ஓகே
இது கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் ஸ்டாப் ஆச்சு, திரும்ப அதே கதியில் இருக்குது சார்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டர்பல்ல ஒரு லைப்ரரி இருக்குது சார். கிட்டத்தட்ட டெய்லி வந்து ஒரு 80 பேர் அட்டண்டன்ஸ் போடுறாங்க அந்த லைப்ரரியில். மேலே ஃபுல்லும் உடஞ்சி விழுந்துருக்கு, புக்ஸ் எல்லாமே நனைஞ்சு போயிருக்கு Library.
லைப்ரரியா?
Bank of India.
Bank of India அது சிஎஸ்ஆர் பணம் கொடுத்தாரு நம்ம கிராம திட்டத்தில்.
சரி சார்,
அது கொடுத்தாரு, அது இடிச்சிட்டு புதுசாக கட்ட போகிறோம்.
கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுத்தா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
பேங்க்
Bank of India sir.
Bank ಅಲ್ಲ,
ஆமாம் சார், அதான்
ஊர் ஊர்
பேட்டர்பள்ளி.
பேண்டர்பள்ளி சார்.
அது பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டோம்.
சரி சார்,
அது சிஎஸ்ஆர் ஒரு இது கோட்டேட் கொடுத்தாரு, பண்ணிட்டோம்.
கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுங்க சார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பசங்க போக முடியாது. அதே மாதிரி இப்போ பேட்டர்பள்ளில் 2 வாட்டர் டேங்க் இருக்குது சார். அது அந்த வாட்டர் டேங்க் ரெண்டு தான்.
ஆமாம்,
அந்த வாட்டர் டேங்க்ல தான் எல்லாமே அவுட்புட் பண்ணுது, எல்லா வீட்டுக்கும் போகுது அந்த வாட்டர்.
ಒಬ್ಬನೇ ಇರೋದು ಬ್ಯಾಲೆನ್ಸು, ಆತನೊಬ್ಬನೇ ಇರೋದು ಬ್ಯಾಲೆನ್ಸು.
ஆனால் அந்த 2 வாட்டர் டேங்க்கு ஒரு ட்ராப் கூட தண்ணி வரல. இப்போ நேற்று நீங்கள் ரெடி பண்ணதால அது ஆன் ஆயிருக்கு, ஒரு மோட்டர் ஆன் ஆயிருக்கு.
ಎಲ್ಲರೂ ಮಾತಾಡ್ಬಿಟ್ರು, ಆತನೊಬ್ಬನೇ ಇರೋದು.
பட் அந்த முனிசிபாலிட்டி குரூப்பில் வந்துட்டு எல்லாருமே வந்து டெஸ்ட் பண்ணி ஃபோட்டோ போடுறாங்க. மார்னிங் எல்லாருமே போடுறாங்க சார். பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரிப்ளை பண்ணிக்கிறீங்க. எங்கள் வார்டில் இது வரையும் அது மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல. என்ன ரீசன்னா வாட்டர் டேங்கே தண்ணி போக மாட்டேங்குது. 2 டேங்க்லேயும் டேங்க்ல லோடே பண்ண மாட்டேன்றாங்க.
அங்கே இது போர்வெல் இருக்கும் இல்லையா?
போர்வெல் இருக்குது சார். அது எடுத்து அதை கனெக்ட் பண்ணணும்.
சிவசங்கர், என்ன இஷ்யூ? மைக்.
கோபால் மைக் கொடுங்க. ஓகே.
டைரக்டாக பம்பிங் பண்ணிட்டு இருக்காரு சார். அது டேங்க்குக்கு ஏறதுக்கு என்னன்னு பார்த்துட்டு இருக்கேங்க சார்.
ஓகே.
இப்போ புது போர் ஒன்று போட்டாங்க சார். அந்த போருக்கு வந்து பைப் லைன் இறக்கிட்டா மோட்டர் இது பண்ணல சார். அதுக்கு இப்போ ஒரு 20 டேஸ் ஆச்சு சார்.
எப்போ போட்டோம்?
சார், ஷிஃப்டிங்க்காக அப்ளிகேஷன் போட்டிருக்கோம் சார். இப்போ நியரில் பக்கத்துலேயே ஓல்டு போர் ஒன்று இருக்குது சார். அந்த பவரை ஷிஃப்டிங் பண்ணுறோம் சார். அதை நிறுத்திட்டோம்.
கோபால், உங்க ஏரியாவா கொடுத்திருக்கின்ற டிஎன்இபி எதுக்கு இன்னும் பண்ணல? எப்போ எப்போ டிஎன்இபி கடகடன்னு பண்ணிட்டு கொடுங்க. போல் இது கனெக்ஷன் ஷிஃப்டிங் சொல்லியிருக்கிறாரு.
பள்ளி.
டிஎன்இபி ஓரிரு ஷிஃப்டிங் இதெல்லாம்.
சரிங்க சார்.
சார், அப்புறம் வேடப்பள்ளி பஸ் ஸ்டாண்டு ஏற்கனவே பல முறை லெட்டர் போட்டிருக்கோம். அது கொஞ்சம் கேரி எடுத்து க்ளீன் பண்ணி ரீஒர்க் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
ஓகே.
Bus stand.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே.